Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸில் ரிலீஸாக இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Rathnam. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். விஷாலும் அவங்க அம்மாவும் மார்க்கெட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் அஞ்சு வயசாக இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துடுறாங்க. விஷால் அனாதையாயிடுறாரு. ஒரு சூழ்நிலையில சமுத்திரக்கனியோட உயிருக்கு ஆபத்து வரும்போது விஷால் ஒரு கொலை பண்ணி அவரை காப்பாத்திடுறாரு. விஷால் ஜெயிலுக்கு போறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு விஷால் ரிட்டர்ன் வரப்ப சமுத்திரக்கனி ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்க எம்எல்ஏ ஆயிடுறாரு. விஷாலும் சமுத்திரக்கனியும் சேர்ந்துக்கிட்டு ஊர்ல நிறைய ரவுடிசம் பண்றாங்க. ரவுடிசம் மூலம் நல்லது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல விஷால் ஹீரோயின் பிரியா பவானி சங்கரை பாக்குறாரு. பார்த்ததும் அவங்க மேல பாசமாகறாரு. அவங்கள தேடி அவங்கள்ட்ட பேச போலான்னு ட்ரை பண்றாரு. அந்த டைம்ல ஹீரோயினோட உயிருக்கு ஆபத்து வருது. ஒரு ரவுடி கும்பல் பிரியா பவானி சங்கரை கொல்ல வராங்க. அவங்க கிட்டேருந்து விஷால் பிரியா பவானி சங்கரை காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர பிரச்சனைகள்லையும் ஹீரோயின் கூட விஷால் நிற்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, விஷால் ஏன் பிரியா பவானி சங்கரை காப்பாத்துறாரு, பிரியா பவானி சங்கரை கொலை பண்ற அளவுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் பிரியா பவானி சங்கரை விஷால் காப்பாத்தினாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Rathnam. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் அனுப்பப்பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு. படத்தோட ஒளிப்பதிவு படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கமர்ஷியல் ட்ராமாவுக்கு என்ன விஷயங்கள்லாம் தேவையோ அந்த விஷயங்கள் இந்த படத்துல ஒளிப்பதிவுங்கிற வகையில நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஃபைட் சீக்வன்ஸ்லையும் சரி, இன்ட்ரோல் பிஃபோர் வர சிங்கிள் ஷாட் பேஸ் பண்ண ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லையும் சரி, அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல வர ஃபைட் சீக்வன்ஸ்லையும் சரி, ஒளிப்பதிவுங்கிற வகையில படத்தோட சுவாரஸ்யத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரும் படத்துக்கு தேவையான விஷயங்களை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொடுத்துருந்தாங்க. ஆகா ஓகோன்னு சொல்லாட்டியும் விஷாலோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே.
பிரியா பவானி சங்கரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லுவேன். அவங்க இதுக்கு முன்னாடி பர்ஃபார்ம் பண்ண படங்களை விட இந்த படத்தில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் அவங்களோட கேரக்டரையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட விஷாலோட கேரக்டரோட பெட்டராகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க நான் சொல்லுவேன். விஷால், பிரியா பவானி சங்கர் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் சமுத்திரகனி, யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஃபைட் சீக்வன்சஸை படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இந்த ரெண்டு கேட்டகரிலையும் சொல்லுவேன். பாசிட்டிவ்ங்கிற கேட்டகரியில் ஏன் சொல்கிறேன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர ஃபைட் சீக்வன்ஸ், செகண்ட் ஹாஃப்ல வர ஃபைட் சீக்வன்ஸ் ரெண்டு இடங்கள்லையும் அந்த ஃபைட் சீக்வன்சஸை எடுத்த வகையில் ஓரளவு பாசிட்டிவ்னே சொல்லுவேன். ஆனால் நெகட்டிவ் கேட்டகரியில் ஏன் ஃபைட் சீக்வன்ஸ் சொல்கிறேன்னா, செகண்ட் ஹாஃப்ல அடுத்தடுத்து ஃபைட் சீக்வன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா ஃபைட் சீக்வன்ஸுக்கும் ஒரே பேட்டர்ன். விஷால் ஃபைட் பண்ணுறாரு, ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்லோ மோஷனில் அவரை சுற்றி நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் ஒரு வெட்டி வீசுறாரு. இதே மாதிரி தான் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அடுத்தடுத்து ஃபைட் சீக்வன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு கட்டத்தில் நமக்கு டயர்ட் ஆக்கிடுது. நெக்ஸ்ட் இந்த படத்தோட மியூசிக்கை டிஎஸ்பி பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஹரி படங்கள் எல்லாத்துலேயும் படம் பெருசாக ஹிட் ஆகுதோ இல்லையோ படத்தில் சாங்ஸ் ஓரளவு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் சாங்ஸ் ஒர்க் அவுட் ஆகலை, பிஜிஎம் எந்த விஷயங்களும் நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரியே இல்லை. போகிற போக்கில் அப்படியே போகுது, அது பாட்டு ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் தான் நமக்கு வருது. ஸோ இந்த படத்துக்கு மியூசிக்கும் ஒரு டிராபேக் மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நம்ம யூகிக்கக்கூடிய வகையில் ஹரியோட யூஸ்வல் படங்கள்ல இருக்க டெம்ப்ளேட்லேயே தான் இருந்துச்சு. இந்த படத்தில் அவர் கண்டென்ட்டுங்கிற வகையில் சில விஷயங்களை புதுசாக யோசிச்சிருக்காரு. இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளே ஒரே மாதிரி பேட்டர்னில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவு அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் போர் அடிக்கிற மாதிரி இல்லாமல் போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ஃபைட் சீக்வன்சஸை வச்சு சொதப்பிட்டாங்கன்னே சொல்வேன். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஸ்டோரி ஒரே இடத்துல தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் பிஃபோருக்கு மட்டும் புதுசாக ஒரு ஸ்டோரியை உள்ளார கொண்டு வந்து வேற மாதிரி கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சுத்தமாக சொதப்பிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ் நினைப்பட்டு இந்த படத்தில் சுத்தமாக லாஜிக் கிடையாது. விஷால் அவர் பாட்டு எல்லாரையும் வெட்டி தள்ளிக்கிட்டே இருக்காரு, அவரை சுற்றி வர ரவுடிங்க எல்லாத்தையும். ஆனால் ஒரே ஒரு எம்எல்ஏ சப்போர்ட் வச்சுக்கிட்டு எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறாருன்னு தெரியல. சிஎம் சப்போர்ட் இருந்தால் கூட இந்த மாதிரி கொலை பண்ணிட்டுலாம் தப்பிக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வெட்டி கொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது, நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்ததான் இந்த படத்தில் வில்லன்ஸை பெருசாக ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா ஹரி விஷால் கூட்டணியில் ஃபர்ஸ்ட் தாமிரபரணி ரிலீஸ் ஆனிச்சு, ரெண்டாவது பூஜை ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படம் மூணாவதாக ரிலீஸ் ஆயிருக்கு. தாமிரபரணியை விட பூஜை சுமாராக இருக்கும், இந்த படம் பூஜையை விட ரொம்ப சுமாராக இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைரக்டர் ஹரி டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன படங்கள் பிடிக்கும், லாஜிக்கே இல்லாட்டியும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் மட்டும் இருக்கிற கமர்ஷியல் ட்ராமாஸ் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். மற்ற ஆடியன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களோட மைண்டில் என்ன தோணுதோ அதை முடிவாக எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. இந்த படத்தில் ஓவர் வைலன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சின்ன பசங்களோட போய் இந்த படத்தை பார்க்காதீங்க. இதுதான் என்னோட ஒப்பீனியன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.